tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் சார்பிலிருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மதுரை திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் வருகின்ற 14/7/2025 தேதி திங்கட்கிழமை திருக்குடமுழுக்கு பெருவிழா நடைபெறுவதை முன்னிட்டு மேற்படி குடமுழுக்கு பெருவிழாவிற்கு இத்திருக்கோவிலிலிருந்து அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பஞ்சமூர்த்திகளுடன் எழுந்தருள செய்வதற்கு இத்திருக்கோவிலில் இருந்து 13/7/2025 தேதி இரவு சுமார் 10 மணி அளவில் புறப்பாடாகி நள்ளிரவு திருப்பரங்குன்றம் சேர்த்தியாகி 14/7/2025 தேதி குடமுழுக்கு பெருவிழா நிறைவு பெற்று மீண்டும் இத்திருக்கோயிலுக்கு எழுந்தருள உள்ளதால் 14/7/2025 தேதி முழுவதும் திருக்கோவில் நடை சாத்தப்பட்டிருக்கும். மேலும் மேற்கண்ட நிகழ்வுகளுக்காக 13/7/2025 தேதி மாலை 6 மணி வரையில் பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவர். அதன்பின் 15/7/2025 தேதி அதிகாலை முதல் வழக்கம் போல் கலைக்கூடம், அதாவது ஆயிரங்கால் மண்டபம், அன்னதானம் ஆகியவைகள் செயல்படும். மேலும் பதிவு திருமணங்கள் திருக்கோவில் ஆடி வீதியில் உள்ள அருள்மிகு வன்னி மரத்தடி விநாயகர் திருக்கோவிலில் நடத்த அனுமதிக்கப்படும். அத்துடன் அன்றைய தினம் வழக்கம் போல் ஆடி வீதிகளில் பக்தர்கள் அனுமதிக்கப்படுவர் என்ற விவரங்களும் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.